இன்றைக்கி வெள்ளரிக்காய் தோசை செய்ய போகிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா 2 டம்ளர் பச்சரிசி எடுத்துருக்கிறேன், ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்துருக்கிறேன். இதை எடுத்து 2 மணி நேரம் ஊற வச்சு களைஞ்சி வச்சுருக்கிறேன். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா வெள்ளரி தோசை செய்யறதுக்கு வெள்ளரிக்காய் அப்படி ஒரு டம்ளருக்கு ஒரு வெள்ளரிக்காய் எடுத்துக்கோங்க. 2 வெள்ளரிக்காய் நான் எடுத்துக்கிறேன். ஒரு மூடி தேங்காய் துருவி வச்சுக்கிறேன். கொஞ்சமாக பழைய சாப்பாடு இருந்தால் போட்டுக்கோங்க. நாம் கொஞ்சம் ஆற வச்சு போட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட பழைய சாப்பாடு இருந்தால் போட்டுங்க ஒரு கரண்டி. கொஞ்சம் கொத்தமல்லி தழை, 3 பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி, இதெல்லாம் போட்டு அரைச்சிக்கலாம். வெள்ளரிக்காய் கட் பண்ணி நல்லா சேர்த்து அரைச்சிக்கலாம். ஒன்றா அரிசி போட்டுக்கலாம். பாதி பாதியாக அரைச்சிக்கிறோம், பாதி அரிசி போட்டுக்கிறோம். வெள்ளரிக்காய் பாதி சேர்த்துக்கலாம். பழைய சாப்பாடு போட்டுக்கலாம், பாதி போட்டுக்கலாம். பாதி கொத்தமல்லி போட்டுக்கலாம். பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். தேங்காய் இஞ்சி போட்டுக்கலாம். தேங்காய் பாதி போட்டுக்கலாம். இதை அரைச்சிட்டு இன்னொரு தடவை எல்லாம் போட்டு அரைச்சிட்டு அப்புறம் எப்படின்னு காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா எல்லாம் சேர்த்து இப்படி அரைச்சாச்சு. கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிங்க. வெள்ளரிக்காயில தண்ணி இருக்குது, கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சி வச்சுங்க. உப்பு போட்டு கரைச்சிக்கலாம் தேவையான அளவு. உப்பு போட்டு அரைச்சிட்டு 1 மணி நேரம் அப்படியே இருக்கட்டு. அப்புறம் தோசை ஊற்றிக்கலாம். 1 மணி நேரம் மாவு ஊறிட்டு அப்புறம் எப்படி தோசை வருதுன்னு ஊற்றி காமிக்கிறேன். வெள்ளரிக்காய் திங்காத குட்டீஸ்க்கெல்லாம் இப்படி சுட்டு கொடுங்க. பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காய் சாப்பிட்டா நல்லது. அதனால் சாப்பிடாதவங்க குழந்தைகளுக்கெல்லாம் இப்படி சுட்டு கொடுங்க. எங்கள் பேரன் பேத்திக்கெல்லாம் நாங்கள் சொல்கிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. நீ 1 மணி நேரம் இப்படியே இருக்கட்டு, அப்புறம் தோசை ஊற்றி காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா மாவு 1 மணி நேரம் புளிச்சிருச்சு. இந்த மாதிரி தனியாட்டு கரைச்சிக்குங்க. நீ தோசை ஊற்றிக்கலாம். இப்படி ஊற்றிக்கங்க. மேலே எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நெய் எது வேணாலும் விட்டுக்கலாம்.
வரலைன்னா கொஞ்சம் தண்ணியாட்டம் கரைச்சிக்குங்க. இன்னொன்று ஊற்றிக்கலாம். பார்த்தீங்கன்னா வெள்ளரி தோசை சுட்டாச்சு. மொறு மொறுன்னு சாப்பிட்டா சூப்பராக இருக்குது. குட்டீஸுக்கெல்லாம் வெள்ளரிக்காய் சாப்பிடாதுக்கெல்லாம் இப்படி சுட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீடியோ பார்த்து உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்து பிடிச்சிருந்தா LIKE பண்ணுங்கள், SHARE பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.